இன்று 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7 மணி தொடக்கம் 8 மணி வரை, மாலை 5 மணி தொடக்கம் 8 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி தொடக்கம் 10:30 மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம், திட்டவட்டமாக சில முக்கிய முடிவு எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வெற்றி பெறும் நாள். ரிஷபம், கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடிவடையும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். உற்சாகமான நாள். மிதுனம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் வேலை சுமையால் பதட்டம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறுவதை நிறுத்துங்கள். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள். கடகம், எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து போங்கள். போராடி வெல்லும் நாள். சிம்மம், சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி சாதிப்பீர்கள். பெற்றோர் ஆதரிப்பர். பழைய கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் பலம் பலவீனத்தை கண்டறிவீர்கள். கடையை விரிவுபடுத்துவது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். புது திட்டம் நிறைவேறும் நாள். கன்னி, புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பழைய உறவினர் நண்பர்கள் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். சொத்து சிக்கலில் ஒன்று சேரும். விஐபிகள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும். முயற்சியால் முன்னேறும் நாள். துலாம், கடந்த 2 நாட்களாக இருந்த மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உதவுவார். தடைகள் உடைக்கப்படுகின்ற நாள். விருச்சிகம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக் கொண்டிருக்காதீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்ளாதீர்கள். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள்.
தனுசு. உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிட்டும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மகரம். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களோடு மனம் விட்டு பேசுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்பம். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை நீங்கள் மேம்படுத்துவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மீனம். தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். உங்கள் பிள்ளைகளால் ஆறுதல் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும் நாள்.